வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பிப்ரவரி 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் கடக ராசியினருக்கு பிப்ரவரி 2025 பலன்கள். பிரயாணத்தில் எச்சரிக்கை அவசியம். இரவு நேர பிரயாணங்களை தவிர்ப்பது நலம் சேர்க்கும். சிலருக்கு பிரயாணத்தில் அட்டவணை மாற்றம் செய்து வேறொரு நாளில் பிரயாணத்தை மாற்றி அமைத்துக் கொள்ள நேரிடலாம். திடீர் மருத்துவ செலவுகள், குளிர்கால தொற்று, உணவு செரிமான பிரச்சனை, நீர் கோர்த்தல் போன்ற உடல் அசௌகரியங்கள் ஏற்படக்கூடும். இதனால் மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புள்ளது. மனைவி, குடும்ப உறுப்பினர் பெயரில் புதிய முதலீடுகள், லாப முதலீடுகள் வருங்கால தேவைக்கு சேமித்து வைப்பீர்கள். உல்லாச பிரயாணங்கள் சிலர் சென்று குடும்பத்துடன், சிலர் உல்லாச பிரயாணம் சென்று மகிழ்ந்து வரக்கூடும். வியாபாரம் செய்பவர்கள் வியாபார விரிவாக்கம், புதிய ஒப்பந்தங்கள், வியாபாரத்தில் வருங்கால திட்டம் விட்டு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வியாபார அனுபவஸ்தர்கள் ஆலோசனை பெற்று வியாபாரத்தை விரிவாக்கம் செய்து புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டு வரக்கூடும். இளைய சகோதரர், உடன் பணிபுரியும் சகாக்கள், அலுவல் தொழிற்சாலை சகாக்கள், அந்நியர், வேற்று மத ஜாதியினர் ஒத்துழைப்பு எல்லாம் சுமூகமாக கிடைக்கக்கூடும். வேலையில் திறம்பட முன்னேற்றம் காண முடியும். லாபங்கள் சித்திக்கும். வீடு, மின்சாதன வகை உதிரிப்பாகங்கள் வியாபாரம், ஏஜென்சிஸ், பூமி குத்தகை, விவசாய பண்ணை நிலம், எந்திர உதிரி பாகங்கள், கேஸ், பெட்ரோல், எரிபொருள் உற்பத்தி, மண் சார்ந்த தொழில், ரியல் எஸ்டேட் போன்றவர்களுக்கு நல்ல லாபங்கள் இந்த பிப்ரவரி மாதம் முதலே ஏற்படக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகளுக்கான சுப நிகழ்ச்சிகள், திருமணம், நிச்சயதார்த்தம், குழந்தை பேறு போன்றவை வைகாசிக்கு பின் அடுத்தடுத்து எண்ணங்கள் நிறைவேறும் வண்ணம், குடும்பத்தினர் மகிழ்ச்சியுறும் வண்ணம் சுப விசேஷங்கள் வைகாசிக்கு பின் தொடர்ந்து நடைபெறக்கூடும். இதனால் குடும்ப உறுப்பினர்கள் இடையே மகிழ்ச்சி நிலவும். சுப நிகழ்வுகளுக்கு, குழந்தைகளின் சுப நிகழ்வுகளுக்கு விலை உயர்ந்த தங்க வைர ஆபரணங்கள், ஆடை அணிகலன்கள் என்று வாங்கக்கூடும். பிறருக்கு தங்க வைர நகைகள் இரவல் கொடுக்க வேண்டாம். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது சற்று கூடுதல் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருத்தல் அவசியம். நண்பர்கள், மனைவி, வியாபார கூட்டாளிகள் இவர்களிடையே கருத்து வேற்றுமை வரக்கூடும். அவர்கள் கூறும் கருத்துக்களை ஏற்று கவன நடையுடன் செயல்படுவது உசிதம். கடன் லேவாதேவி தொழில் செய்பவர்கள் சிறப்பான செயல்பட்டு முன்னேற்றம் காணக்கூடிய தருணம். வழக்குகள் சுமூகமாக நெடுநாள் நிலுவையில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடும். விரும்பும் வண்ணம் தீர்ப்பு வரக்கூடும். உங்களுக்கு வெற்றி வசப்படும். தந்தை வழி குடும்ப சொத்துக்கள் பாகவஸ்தி சிலருக்கு ஏற்படக்கூடும். இதனால் சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அலுவல் பணியில் பதவி உயர்வு, இடமாற்றம், விரும்பும்படியான வேலை போன்றவற்றை முயற்சி செய்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் முதலே கிட்டக்கூடும். இதனால் மகிழ்ச்சி குடும்பத்தில் நிலவும். மூத்தோர் உடன்பிறப்புகள், மூத்த உடன்பிறப்புகள், சகாக்கள், வயது முதிர்ந்த பெண்கள் இவர்களுடைய அனுபவ பாடங்கள், வழிகாட்டுதல்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும். இவர்கள் உங்களுக்கு உங்கள் உழைப்பில், உங்கள் வியாபாரத்தில் என பல விதங்களிலும் ஒத்துழைப்பை நல்கி உங்களுக்கு வெற்றி வாகை சூட வழிவகுப்பார்கள். விரும்பும்படியான இடங்களுக்கு சுற்றுலாவாக சென்று மகிழ்ந்து வரக்கூடும். பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் நல்ல முன்னேற்றம் கருதி கடுமையாக உழைத்து வெற்றி கனியை பறிப்பார். வருங்காலத்தில் இன்ஜினியரிங் பாடத்தேர்வை அநேக மாணவர்கள் தேர்வு செய்து படிக்கக்கூடும். வேற்று மத, ஜாதி, இன, மொழி பேசும் மக்கள் கூட இந்த மாசி மாதம் முதல் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டி உங்களுக்கு உங்களுடைய செயல்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி வலம் வரக்கூடும். மனைவி, குழந்தைகள் பெயரில் புதிய லாப முதலீடுகள் வருங்கால தேவைக்கு வங்கியில் டெபாசிட் பணமாக போட்டு வைக்கக்கூடும். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்கள் சரிவர செலுத்தி நிம்மதி பெறக்கூடும். ஆடம்பர நாட்டம் அதிகரிக்கும். கவர்ச்சியுடன் ஆடை அணிகலன்களை அணிந்து வலம் வரக்கூடும். வேகமாக விஷயமாக சில கருத்துக்களை முன்வைத்து பிறரை கவரும் வண்ணம் செயல்கள், உங்கள் செயல்பாடுகள் எளிதாக பிறருக்கு புரியும்படியும் சொல்லியும் செயல்படுத்தியும் வலம் வருவீர்கள். உங்களுடைய செயல்கள் புதிய சாகசம் தெரியக்கூடும். இதனால் துடிப்புடன் செயல்பட்டு வலம் வருவீர்கள். மருத்துவ ஆலோசனை பெற்று உடல் நலம் பேணுவது அவசியம். பூர்வ புண்ணிய கொடுப்பினையால் பெண்கள் வர்க்கத்தினரின் சகாயம், உதவிக்கரம், ஆலோசனைகள் கிட்டி மகிழ்வீர்கள். விபரீத எண்ணத்திற்கு சற்றும் இடம் கொடுக்காதீர்கள். விபரீத எண்ணம், ஆசை, தூண்டுதல் இவற்றை ஓரம் கட்டிவிட்டு சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாமல் மன ஒருமைப்பாடு, கட்டுப்பாடுடன் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். கனவு தொல்லை அதிகரிக்கும். மாரியம்மன், காளியம்மன் போன்ற உக்கிர தெய்வ வழிபாடு உங்களை நல்வழிப்படுத்தும். நன்றி, வணக்கம்.